அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் திருக்கோயில் ஸ்ரீ பெரியாழ்வார் திரு ஆனி சுவாதி திருவிழாவோட 2025ஆம் ஆண்டிற்கான நிகழ்வுகள் பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 26/6/2025 ஆனி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் கடக லக்னத்தில் கொடியேற்றத்துடன் இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாக உள்ளன. அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்கள்ல சுவாமிகள் எழுந்தருளி திருவீதி உலா வர இருக்காங்க. இந்த திருவிழாவோட முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் பற்றி நம்ம பார்க்கலாம். 4/7/2025 ஆனி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று சித்திரை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 6:45 மணிக்குள் மிதுன லக்னத்தில் ஸ்ரீ பெரியாழ்வார் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். காலை 7:05 அளவில் திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. 5/7/2025 ஆனி 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஸ்ரீ பெரியாழ்வார் திருநட்சத்திரம், swathi நட்சத்திரம், வாழைக்குளத்தெரு தீர்த்தவாரி மண்டபம் மற்றும் மங்களாசாசனம் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.